ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிச்ச பன்னீர் ரோஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எப்படி வளர்க்கலாம், என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம், பூச்சியுமே வருங்க பன்னீர் ரோஸ்க்கு, அதை எப்படி நம்ம சமாளிக்கலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம்.
நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா
பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் நிறையாவே பூக்குதுங்க. நாட்டு ரோஸுமே நல்லாவே பூக்குது. ஒரு கட்டத்தில் என்னாச்சுன்னா எனக்கு இந்த ரோஸை வச்சு என்னடா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா குல்கந்து செய்வேன், அதுக்கப்புறமா வந்து நம்ம பவுட்ரு மாதிரி செஞ்சு ஃபேஸ் பேக்குக்கு யூஸ் பண்ணலாம் இல்லைங்களா. அதெல்லாம் செஞ்சாலுமே இன்னும் எவ்வளோ பூத்துட்டே இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். பன்னீர் ரோஸ் பெட்டல்ஸாகவே நான் கொடுக்குறேன். நிழலில் தான் காய வச்சுருக்கேன், வெயிலெல்லாம் கொண்டு போய் காய வைக்கல. கண்டிப்பாக வேணும்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம டிப்ஸ்க்கு போயிடலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த செடி பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து வச்சு ஒரு ரெண்டு மாதத்தில் எடுத்த வீடியோங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே நான் காமிக்கிறேன் எந்தளவுக்கு அதனோட க்ரோத்லாம் இருந்தது, நான் என்னென்ன பண்ணினேன் அப்படின்றதையும் சொல்கிறேங்க. அந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தள்ளி தள்ளி தான் வச்சேன். ஏன்னா முள்ளுமே நல்லா பயங்கரமாக இருக்கும். நடுவில் போயிட்டு நம்ம புல்லெல்லாம் எடுக்க முடியாது இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் வச்சேன். இருந்தாலுமே செடி வந்து இப்போ வந்து நல்லா பெருசாகிடுச்சு. இது வந்து வச்ச புதுசில் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். அப்போவுமே நல்லாவே பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க ஒவ்வொரு செடியுமே. பாருங்கள், நான் நிறையா பன்னீர் ரோஸ் நம்ம தோட்டத்தில் வச்சுருக்கேன். அதனால் தான் என்னால் பூக்களை வச்சு சமாளிக்கவே முடியல. வச்ச புதுசில் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு பத்து பதினஞ்சு பூ தான் ஆச்சு. அதுக்கப்புறமா போக போக நிறையாவே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, இதே செடியை நம்ம மாடியில் வைக்கிறோன்னா வாங்கிட்டு நர்சரியிலிருந்து வாங்கிட்டு வரோம் இல்லைங்களா, முடிஞ்ச வரைக்கும் பதினஞ்சுக்கு பதினஞ்சு சைஸ் உள்ள க்ரோ பேக்லேயே வச்சுருங்க. ஏன்னா இந்த செடி டக்கு டக்குன்னு வளர்ந்துரும் நமக்கு. அதனால தான் சொல்கிறேன், வெயில் நல்லா இருக்கக்கூடிய இடத்துல தான் நம்ம வைக்கணும். உரங்கள் வந்து நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு இந்த செடி வந்து சூப்பராகவே பூக்கும். சில டைம் நம்ம தரையில் வச்சுருக்கோன்னா உரங்கள் கொடுக்காம இருக்கப்ப கூட நமக்கு பூக்கும். ஆனால் மாடியில் வச்சுருக்கும் போது என்ன பண்ணணும்னா உரங்கள் இந்த செடிக்கு வந்து கொடுத்துட்டே தான் இருக்கணும். பெரிய உரம்லாம் தேவையில்லைங்க, மண்புழு உரம் கூட இதுக்கு தேவையில்லை. அந்த ஆட்டுப்புழுக்க உரம் இருக்கு இல்லைங்களா, அது கோழி குப்பை, இது ரெண்டுமே நீங்கள் மாற்றி மாற்றி போட்டு விட்டாலுமே சூப்பராகவே பூக்க ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா அதே செடி தான். இப்போ ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. பூக்கள் பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுறேங்க. எந்த சீசனில் நம்ம கட் பண்ணுறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். எந்த அளவில் கட் பண்ணுறதும் நம்ம பார்த்துக்கணுங்க. நல்லா பனிக்காலம் மழை காலம் அப்படின்னா கூட நம்ம கொஞ்சம் இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணலாம். நான் இப்போ கட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, ரொம்ப அடியோடு கட் பண்ணக்கூடாது, ஓரளவுக்கு மேலாக நான் கட் பண்ணுறேன். ஆனால் இதுவே வந்து வெயில் காலம் அப்படின்னா பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு இலைக்கு கீழே மட்டும் கட் பண்ணுங்கள், அதுக்கு கீழே போக வேண்டாம்.
கவாத்து பண்ணிவிட்டு உங்ககிட்ட அடி உரமாக என்ன இருக்கோ அதை கொடுத்துட்டு நல்லா தண்ணி ஊற்றிட்டு வந்தீங்கன்னாவே தளிர் வர ஆரம்பிக்குங்க. தளிரில் வந்ததுக்கப்புறம் ஒரு சூப்பரான ஸ்ப்ரே. இது எதுக்காக அப்படின்ட்டு இதை செஞ்சதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். சூடம் இருக்குது இல்லைங்களா, கற்பூரம்னு சொல்லுவோம். அதை எடுத்துகிட்டு யூக்கலிப்டஸ் ஆயிலோடு நீங்கள் நல்லா கலந்துக்கோங்க. க கற்பூரத்தை தண்ணியில் கரைச்சிங்கன்னா கரையாது, யூக்கலிப்டஸ் ஆயில் போட்டிங்கன்னா தான் கரையும்.
இது இல்லாதவங்க எத்தனால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் கரைக்கிறதுக்காக. ஸோ இப்போ நல்லாவே கரைஞ்சிருச்சு பாருங்கள் தண்ணி ஆட்டை. ஒரு அரை லிட்ரு தண்ணிக்கே ஒரு மூணு சூடம் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இதில் வந்து நான் வேறு எதுவுமே சேர்த்தலை. உங்களுக்கு சேர்த்த விருப்பம் அப்படின்னா வேப்ப எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அது கூட விம் லிக்விட் சேர்த்திங்கன்னா வேப்ப எண்ணெய் நல்லாவே கரைஞ்சிரும். அதையுமே இது கூட சேர்த்துக்கலாம். அப்புறமா வந்து சுண்ணாம்பு இருக்குது இல்லைங்களா, அதையுமே நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். அதெல்லாம் சேர்த்தும் போது வடிச்சிட்டு நீங்கள் யூஸ் பண்ணணும். நான் இதை வடிக்கலை, ஏன்னா இது ரெண்டு பொருள் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். ஒரு சில டைம் என்ன ஆகும்னா பன்னீர் ரோஸில் அந்த பூக்களை மட்டும் ஒரு சைடு அப்படியே கடிச்சிட்டு வந்திருக்கும், ஏதோ ஒரு பூச்சி மாதிரி. அப்புறம் இலையுமே அப்படியே கடிச்சிருக்கும். இதுக்கெல்லாம் நீங்கள் தாராளமாக இந்த கரைசலை கொடுக்கலாம். அதுக்கப்புறமா பூக்கள் வரத்துக்கும் கொஞ்சம் இன்டியூஸ் பண்ணும், சரிங்களா? சூப்பரான ரிசல்ட் இருக்கும் பன்னீர் ரோஸ்க்கு. இது சூப்பரான ரிசல்ட் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் காய்கறி செடி, பழச்செடிக்கெலாம் நீங்கள் கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ப்ரூனிங்லாம் பண்ணி முடிச்சுட்டு தளிரில் வந்து அதுக்கப்புறமா பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை தான் உங்களுக்கு நான் வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன்.
இந்த பூக்கள் மேலே பாருங்கள், எல்லாமே தேனி பூச்சி தான். ஒவ்வொரு பூக்கும் ஒவ்வொரு தேனி இருக்குது. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குல்ல. எப்போவுமே இருக்குங்க. காலையில், மதியம், ஈவினிங்குன்ட்டு தேனி பூச்சி கரெக்டாக பன்னீர் ரோஸ் கிட்டே வந்தாவே நம்ம தேனி பூச்சி பார்க்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து இலை சுருட்டல் மாதிரி நோய் வரும். அதை நீங்கள் என்ன பண்ணலான்னா கட் பண்ணி எடுத்து போட்டுருங்க, அதுதான் பெஸ்ட்டு. இதுக்குன்னு தனியாக ஒரு பூச்சி விரட்டிலாம் தெளிக்காதே தெளிக்கவே வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா செடி ஃபுல்லாகவே பூக்கள் தான். ஒரு சில டைம் என்ன ஆகுதுன்னா பூக்கள் பறிக்காமல் அப்படியே சுற்றி கொட்டியும் போயிடுது. இதற்கு மெயினானது கட் பண்ணி கட் பண்ணி நம்ம விடணும். பூக்கள் பூத்து முடியுதா, ஒரு நாலஞ்சு மொட்டு இருக்குன்னா ஃபுல்லாக பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக லைட்டாக ஒரு சாஃப்ட் ரோனிங் மாதிரி பண்ணி விட்டுட்டோன்னாவே போதும். பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குல்ல, சூப்பராக இருக்குது செடி ஃபுல்லாக பார்க்கவே. அப்படியே பிங்கிஷாக இருக்கும் சில டைம்லாம். இது கம்மி தான் சொல்லப்போனால். சில டைம் வந்து அந்த செடி ஃபுல்லாக பிங்காகவே இருக்கும். இந்த செடிக்கு அடியில் பார்த்தீங்கன்னா புல் வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக காஞ்ச இலையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இந்த பழச்செடியிலலாம் காஞ்ச இலை வரும் இல்லைங்களா, அதை அப்படியே கொண்டு வந்து சுற்றியும் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா அது நல்லா மக்குச்சுன்னா அதுவுமே ஒரு சூப்பரான ஒரு உரமாக இருக்கும். இது வந்து நாட்டு ரோஸுங்க. அதுவுமே பாருங்கள் நல்லா பெருசு பெருசாக பூக்கும். பா இது வந்து பெருசு பெருசாக பூக்கிற வெரைட்டி தான். சின்ன சின்னதாக பூக்கிறத நான் வீட்டுக்கிட்ட வச்சுருக்கேன். அதையுமே ஒரு நாள் உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன். இந்த செடியில் அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேசல் சாட்ஸ் வருங்க. அதுக்கு நாம் வந்து நல்ல நைட்ரஜன் ரிச்சாக இருக்கக்கூடிய உரங்கள் கொடுத்தோன்னா நிறைய வரும். தொழு உரமே போதும். தொழு உரம், அது கூட ஆட்டுப்புழுக்க உரம், இந்த மாதிரி நம்ம கொடுத்தாலே நிறைய வரும். ஆனால் என்ன பண்ணுன்னா அடியில் காஞ்சிருக்கும், அங்கங்கே வந்து குச்சியில் காஞ்சிருக்கும். அதெல்லாம் நம்ம கரெக்டாக பார்த்து ரிமூவ் பண்ணிவிட்டு மண்ணை கொஞ்சம் அணைச்ச மாதிரி, அந்த செடியோட வேர்பகுதியை நல்லா அணைச்ச மாதிரி நம்ம மண்ணை நல்லா போட்டு விடணும். சுற்றியும் தண்ணி நிற்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அப்போதான் நமக்கு நிறைய பேசல் சாட்ஸ் வந்து அப்படியே செடியே பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள்லேயே ஒரு வருஷத்துலேயே நமக்கு இந்தளவுக்கு நல்லா பெருசாக வந்துடும்.
பார்க்கவே பாருங்கள், நல்லா பிங்கிஷாக அவ்வளோ அழகாக இருக்குது, அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். வந்தாவே அந்த ஸ்மெல் லைட்டாக அந்த ஸ்மெல் வரும். அப்புறம் தேனி பூச்சியோட செமையாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். மற்ற ஹைப்ரிட் ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரூன் பண்ணி விட்டுருவேன். அதே மாதிரி தான் இதையுமே பூத்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் ப்ரூன் பண்ணி விட்டாச்சு. அங்கங்கே சில மொட்டுக்கள் இருக்கும், அதெல்லாம் வந்து நான் விட்டு வச்சுருவேன். அதுக்கப்புறமா எல்லாமே பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சிலது விட்டு வச்சதெல்லாம் நான் ப்ரூன் பண்ணிவிடுவேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குச்சி மட்டும் தான் நிற்கிது பாருங்கள். ரொம்ப ஹார்ட் ப்ரூன் நான் பண்ணவே மாட்டேன். ஏன்னா பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பிரான்ச்சஸ் ஒரு சில பிரான்ச்சஸ் காஞ்சு போகுது இல்லைங்களா, அதை மறுபடியும் நம்ம திருப்பி கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால தான் நான் அந்த மாதிரி பண்ணலை, சாஃப்ட் ப்ரூனிங் மட்டும்தான்.
இதை பண்ணினதுக்கப்புறம் தளிர் வர ஆரம்பிக்குங்க. அதுக்கப்புறம் எல்லா செடிகளுக்குமே ஹைப்ரிட் செடிக்கும் வந்து உரம் கொடுக்கறனால இதுக்குமே தண்ணி விடும்போது பாஞ்சிரும். புண்ணாக்கு கரைசல் இருக்குங்க இல்லைங்களா, அதுதான் நான் புண்ணாக்கு கரைசல் வந்து நல்லா புளிக்க வச்சு அதை ஊற்றி விட்டோம்னாவே, தண்ணி வரும்போது ஊற்றி விட்டோம்னாலே எல்லா செடிக்குமே பாஞ்சிரும். இந்த கட்டிங்ஸ்லாம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா நட்டு வச்சுருவேன். அது வந்து ஒரு புது செடியாக வந்துடும். எல்லா கட்டிங்ஸுமே வரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. நம்ம ஒரு சில டைம் நமக்கு லக்கு இருந்ததுன்னா வந்து ஒரு பத்து நட்டு வச்சோம்னா ஒரு அஞ்சு நாச்சு வந்துடும். இல்லைன்னா ரொம்ப வெயில் காலம்னா எதுவுமே வராது, எல்லாமே காஞ்சிரும். இப்போ வந்து பனிக்காலம் அப்படின்றதுனால எப்படியும் வந்துடும் அப்படின்றது தெரியும். அதனால தான் வந்து நான் கட் பண்ணி நட்டு வச்சேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷனோடு பார்க்கலாம்.